அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஒருத்தங்க வந்து ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுத போகிறாங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு காரியத்தில் ஈடுபட போகிறாங்க அப்படின்னா, பல பெரியோர்கள் வந்து அவங்க நம்மக்கிட்ட சொல்கிறது என்னென்னா, பயப்படாதீங்க, பயப்படாமல் இருங்க. இல்லாட்டி ஏதாவது ஒரு ஹெல்த் ஓரியன்டான ஏதாவது இஷ்யூ இருந்தால் கூட அதை பற்றி அவங்க சிந்தனை செய்யும்போது அவங்களுக்குள்ள ஒரு பயம் வரும். அப்போ எல்லாருமே நம்மகிட்ட சொல்கிறது பயப்படாதீங்க அப்படின்ட்டு. பயம் ஏன் வருது அப்படின்னா, அடுத்து நமக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய ஒரு டைமில் நம்ம மனசு எல்லாத்தையும் நமக்கு நெகட்டிவாகவே திங்க் பண்ணும். ஸோ அந்த ஒரு நெகட்டிவ்னால நமக்கு வந்து பயம் ஆட்டோமேட்டிக்காக ஏற்படும். இந்த பயத்துலேருந்து எப்படி நம்ம வெளியே வர்றது அப்படின்னா, நமக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாமல் இருக்கனால தான் பயம் வருது. ஸோ இந்த பயத்தில் நம்ம எப்படி வெளியே வர்றது அப்படின்னா, நடப்பது எல்லாமே நம்மளோட உயரிய நன்மைக்கு நடக்குது அப்படிங்கிற ஒரு தாட் நமக்கு இருக்கணும். அப்படின்னா பயத்தில் நம்ம ஈஸியாக வெளியே வந்துடலாம்.